இந்த உலகத்திலே நாம் மிகப்பெரிய தவறாகவும் மிகப்பெரிய குற்றமாகவும் பார்க்குறது ஒரு மனித உயிரை நாம் கொல்றது. அந்த உயிரை கொல்லும் நோக்கத்தோட கொலை பண்ணுற திட்டம் போட்டு கொலை பண்ணுறது எவ்வளோ பெரிய குற்றம். ஏன்னா ஒரு உயிர் போகுது, அதே அந்த உயிரை நம்பி இருக்கிற அந்த குடும்பம் பாதிக்கப்படுது. அப்போ நம்ம ஒருத்தரை கொல்லலை, அதன் மூலம் மற்ற மூணு நாலு பேரை நம்ம பாதிப்புக்குள்ளாக்குறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பஸ் கண்டக்டர் தன்னோட வீட்டில் இருந்த ஒரு நல்ல நிகழ்வுகளையோ இல்லை ஒரு பஸ் டிரைவர் நல்ல நிகழ்வுகளையோ ஒரு தவறான நிகழ்வுல மனசை டென்ஷனாக வச்சுக்கிட்டோ வண்டி ஓ அலட்சியமாக வண்டி ஓட்டிக்கிட்டு அந்த எண்ணத்தில் போகிறாருன்னு வைங்க. அப்படி இருக்கும்போது அவர் அதை ஓட்டக்கூடாது. ஆனால் அதை ஓட்டிக்கிட்டு அவர் போகிறாருன்னு வைங்க, அதன் மூலம் ஒரு விபத்து ஏற்பட்டு உள்ள ஒரு ஐம்பது பேர் காயமானா ஐம்பது பேர் இறந்து போனால் அது எவ்வளோ எத்தனை மடங்கு பெரிய குற்றமாகுது. சி குத் குத்து மதிப்பாக அது ஒரு ஐம்பது மடங்கு பெரிய குற்றம்னு வைங்க. அதையே ஒரு ட்ரெயின் டிரைவர் செய்தால் ஆயிரம் பேர் அந்த வண்டியில் பயணிச்சாங்கன்னா அது அப்போ ஆயிரம் மடங்கு. நீங்கள் ஒருத்தனை கொல்லணும்னு நினச்சி கொன்னவனை விட இவங்க அலட்சியமாக அந்த ட்ரெயினை ஓட்டுறது எத்தனை மடங்கு பெரிய குற்றமாகுது. அப்போ அதே தவிர நீங்கள் ஓட்டு போடுற உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அலட்சியமாக தேர்ந்தெடுக்கிறீங்க. தவறான நிர்வாகி, சுயநல நோக்கமுள்ள நிர்வாகி, வேறு பணம் சேர்க்குற நிர்வாகி வந்துடுறான். அவன் பணம் சேர்க்குற நோக்கத்தோட ஊழல் பண்ணி பல நிர்வாகத்தை அறகுறையாக கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போது தவறான ரோடு போடுறதுனால தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பேர் சாகுறாங்க. இது அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா ஒரு பாலம் கட்டி ஒரு ஐநூறு அறநூறு பேர் சாகுறாங்க. அடுத்து ப பத்திரப்பதிவு தவறாக பதிகிறதுனால அதனால் பல மோசமான கொலை குற்றங்கள், தவறான சம்பவங்கள் நடக்குது. இந்த குற்றங்கள் எல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஓட்டை ஒரு ஓட்டை அலட்சியமாக பண்ணுறதுனால நீங்கள் எத்தனை பெரிய கொலை குற்றங்களுக்கு நீங்கள் துணை போகிறவராக இருக்கீங்கங்கிற உண்மையை நீங்கள் தெளிவாக சிந்திச்சுக்கோங்க. உங்கள் ஓட்டில் அலட்சியமாக பண்ணாதீங்க. உங்களுக்கு ஓட்டு போட தெரியலன்னா உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் போடாமல் இருக்கலாம். நீங்கள் தப்பாக ஓட்டு போடாதீங்க. தப்பாக தேர்தல், தப்பான தேர்தல் நடக்குன்னா அது தப்புன்னு ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டிய, அந்த தேர்தலை புறக்கணித்து காட்ட வேண்டிய உரிமையும் கடமையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ரொம்ப வலிமையாகவும் தனி மனிதனாகவும் ரொம்ப ஆழமாகவும் தனி மனித தர்மத்தோடும் தெளிவாக சிந்தியுங்கள். நன்றி.